நமது Friends Motor சார்பாக பல மக்களுக்கு மானியத்தில் வாகனங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம். அரசு மானியத்தில் கிட்டத்தட்ட ஒரு இப்போ நம்ம போட்ட வீடியோக்களை பார்த்து 20 லட்சம் பார்வையாளர்கள் தாண்டி வியூஸ் போயிட்டு இருக்கு. மக்களும் வந்து வாகனம் வந்து மானியத்தில் எடுத்து பயன்பட்டுருக்கிறாங்க. அவங்களுமே இண்டிவிஜுவலாகவே பேட்டியும் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்டுமே பண்ணுறாங்க. இது அப்படித்தாப்பா மானியம்னு சொல்லுவாங்க, பேங்க்ல போய் நின்று போவோம், பேங்க்ல போனால் வந்து கொடுக்க மாட்டாங்க, இதெல்லாம் சும்மா பொய், ஃப்ராடு, இதெல்லாம் நம்பாதியா அப்படின்னு சொல்லிட்டு சில கமெண்ட்டுகள்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு நம்முடைய தரப்புடைய பதில் என்ன சார்? மக்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருங்க.
நம்ம Friends Motors நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம Friends Motors ஆகிய நம்ம வந்து 20 வருடமாக அந்த வாகன விற்பனை துறையில் இருக்கிறோம். நம்ம பல்வேறு டீலர்களில் வேலை பார்த்த அனுபவத்தை வச்சும் அரசு திட்டத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அடிப்படையில் நிறைய நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு வாகனங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்களோட நேரடி பேட்டியவே நம்மளோட சேனல்களில் போட்டிருக்கோம். அவங்களோட டெலிவரி ஃபோட்டோக்களை நம்ம பதிவேற்றுறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்பாதீங்க, இது உண்மை இல்லை, இது வந்து மானியம் பதிவாங்க, ஆனால் பேங்க்கில் போய் நின்று போயிடும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அதை வந்து உண்மையான நிலவரம் வந்து அவங்களுக்கு இன்னும் போய் சேரல. அவங்க சொல்கிறதுல பாதி அளவில் உண்மை இருக்குது. ஏன்னா ஒரு சில காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு வருடம் 2 வருடத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க் மானிய திட்டம் போகும், அந்த சம்மந்தப்பட்ட பேங்க்ல வந்து ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த மானிய திட்டம் வந்து ரிஜெக்ட் ஆகும். நம்மளோட அனுபவங்களே அது மாதிரி நிறையா பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ரிஜெக்ட் ஆகி நிறைய கஸ்டமர்களுக்கு ஃபெயிலியரும் ஆயிருக்கு. ஆனால் இப்போ அரசாங்கத்திலேருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் சம்மந்தப்பட்ட மாவட்ட கலெக்டரும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் அமர்ந்து பேசி எத்தனை ஃபைல் வந்திருக்கு, இதில் எத்தனை ஃபைல் ஓகே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்குள்ள ஆய்வு பண்ணி எதனால ரிஜெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் கருத்துல எடுத்து எல்லா பயனாளிகளுமே இந்த திட்டத்துல பயனை அடையணும் அப்படின்னு அரசாங்கமே தீவிரமா திட்டத்தை நல்லபடியா செயல்படுத்துறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்கிறது இல்லை. அந்த மாதிரி நிகழ்வு 100ல ஒரு கேஸ் நடக்கலாம். அது என்ன காரணத்தால் நடக்கலாம்? சிபில் ஸ்கோர் அவருக்கு சரியில்லாமல் இருக்கலாம், அவர் கடன் வாங்கினது கரெக்டாக கட்டியிருக்காம இருந்திருக்கலாம், முறையான ஆவணங்களை கொண்டு போய் பதியாம இருக்கலாம், முறையான லைசன்ஸுகள் சமர்ப்பிக்காம இருக்கலாம், சம்பந்தப்பட்ட பேப்பர்கள் எதுவும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு வந்து இந்த மானிய திட்டம் கிடைக்காம போயிருக்கும். எங்களோட அனுபவத்துல நாங்க என்ன பண்றோம்னா, முதல்ல மானியத்துல ஒரு வாகனத்தை நம்ம ஒரு வாடிக்கையாளருக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாலே அவர்கிட்ட பேட்ச் லைசன்ஸ் இருக்கா, அவருடைய சிபில் ஸ்கோர் கரெக்டா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம சரி பார்த்து அவருக்கு சரியா இருந்தா மட்டும்தான் அந்த திட்டத்துக்கே நம்ம அப்ளை பண்றோம். அதனால வந்து இப்போ இன்றைய காலகட்டங்கள்ல அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி நீங்க பேங்க்ல வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா கூட இன்னைக்கு வந்து சூழ்நிலையில தனியார் வங்கிகளும் தமிழகம் முழுவதும் தனியார் ஃபைனான்ஸ் மாதிரியே தனியார் வங்கிகளும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை ஏத்துட்டு வீட்டுக்கே வந்து கடன் உதவி தர்றதுக்கு தயாரா இருக்காங்க. சிபில் ஸ்கோர் மட்டும் சரியா இருக்கிற பட்சத்துல ஒவ்வொரு வாடிக்கையாளர் வீட்டுக்கே வந்து கடன் வழங்குறாங்க. இந்த திட்டத்துக்கான மானிய தொகையும் ஏற்று அந்த லோன்ல வர வச்சுக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி வந்து அச்சப்படுறது இன்றைய சூழ்நிலை தேவையில்லை. சில வாகனங்களுக்கு வந்து தனியார் வங்கிகள் பண்றது இல்லை. கார், அதோட லாரி, இந்த மாதிரி பெரிய வாகனங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட பேங்க்கு தான் போகணும். அப்படி அந்த மாதிரி பெரிய வாகனங்களுக்கு நாங்களே அந்த வாடிக்கையாளர்கிட்ட சொல்லிடுறோம், நீங்க உங்களுடைய பேங்க்ல உறுதிப்படுத்திட்டு அதுக்கு பின்னாடி எங்க மூலமா வாகனங்கள் வாங்குங்க அப்படின்ட்டு.